சங்கத்தின் பெரம்பலூர் நகர தலைவி சிவ அருள் பெற்ற ஆன்மீக சிவஜோதி திருமதி மித்ரா தேவி அம்மா அவர்களை பேச அழைக்கின்றோம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கட்டறுத்து எனையாண்டு கண்ணார நீரிட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அறியேனே. இன்பம் பெருக்கி இருளகற்றி என்னான்றும் துன்பம் மறுத்து தொடர்வறுத்து சோதியாய் அன்பறுத்து சீரார் பெருந்துறையார் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து. சிவாய நம. ஈன்றெடுத்த தாய் தந்தையை வணங்கி கே பி உயர்கணித தேவசார ஜோதிடத்தை நுணுக்கங்களையும் பல அற்புதமான விஷயங்களையும் கற்றுக் கொடுத்த என் குருநாதர் சத்குரு வலராஜன் ஐயா அவர்களை வணங்கி, பரமகுரு சார ஜோதிட சக்கரவர்த்தி திரு தேவராஜ் ஐயா அவர்களையும் வணங்கி, சென்ற இடமெல்லாம் சிறப்பும் வெற்றியும் வெற்றிக்கனியை பறித்து கொடுத்த எங்கள் அருள்மிகு பசுபதீஸ்வரர், என்னை ஆதரிக்கும் பசுபதீஸ்வரர் அவர்கள் பாதம் பணிந்து உங்கள் அனைவரையும் பதினைந்தாவது மாநாட்டு திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களையும் ஜோதிட ஜாம்பவான்களையும் வருக வருக என்று சொல்லி கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தை குருவின் பாதம் பணிந்து கற்றதும் சொன்னதும் நடந்ததும் என்ற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். மிகவும் எளிமையாக நுணுக்கமான விஷயங்களை உருவாக்கிய சீடி வடிவில் அமைத்து கொடுத்த சத்குரு வலராஜன் ஐயா அவர்களின் பொற்பாதத்தை வணங்கிக் கொள்கிறேன். ஏன்னா சீடி வடிவுல தான் நான் படிச்சேன். ஐயா சீடி வடிவுல உருவாக்கியது எனக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஃபர்ஸ்ட் ஜாதகம் பல முறை பல இடங்கள்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் எனக்கு பழக்கம். எங்க ஹஸ்பண்ட் நானும் ஒவ்வொரு ஜாதகரா போய் போய் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது பல பலன்கள் வந்து எங்களுக்கு எதுவுமே ஒன்றாம இருந்துட்டே இருக்கும். அப்ப நான் அவங்கள பார்த்துட்டு சரி யாரும் இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஐயாவை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய துல்லியமான பலன்கள், சொல்லக்கூடிய விதம், நுணுக்கமான விஷயங்கள் ரொம்ப ஒரு ஈர்ப்பை தந்தது. அதுக்கப்புறம் ஐயா பார்க்கறதே பழக்கமா வச்சுட்டு ரெண்டு வருஷங்களா அவர்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டு கேட்டு செஞ்சுட்டு இருப்பேன். நான் செஞ்சுட்டு இருந்தாலும் நார்மலா போயிட்டு இருந்தாலும் அவர்கிட்ட போய் அவரை சும்மா பார்த்துட்டாச்சும் ஏதோ ஒரு விஷயம் கேட்கும்போது ஒரு உத்வேகமா ரொம்ப ஆர்வமா இருக்கும். அதுக்காகவாச்சும் ஐயா போய் பார்த்துட்டே இருப்பேன். அப்புறம் வந்து ஒரு தடவை பாத்தீங்கன்னா கொரோனா பீரியட்ல வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரின்ல இருந்து வந்திருந்தாரு. வந்துட்டு இங்க பிசினஸ் பண்ணலாமா இல்ல வேற என்ன பண்ணலாம்னு ஒரு விஷயங்களை முடிவெடுக்க வரும்போது ஜாதக புக் எடுத்து ஒரு சாஷ்டாங்கமா ஒரு கட்டல் அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அவர் பார்த்துட்டு நீ ஜாதகம் படிச்சுட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அந்த நிமிஷத்திலேயே வந்து அந்த எண்ணங்கள் வந்து அது நமக்கானது, நமக்கு இறைவன் சொன்ன வார்த்தையா எனக்கு புரிஞ்சுது. உடனே அதே நிமிஷத்துல ஹாஃப் அன் ஹவர்ல ஐயாவை போய் நானும் என் ஹஸ்பண்ட் பார்த்தோம். பார்த்தோன்னே ஐயா கிட்ட வந்து கேட்டோம் ஜாதகம் படிக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் கிளாஸஸ்ல போய் படிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் சண்டே இல்லை, பிசினஸ் இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப ஐயா பார்த்தேன்னா ஐயா வந்து சிடி வடிவில் இருக்குன்னு சொன்னேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐயா எனக்கு வந்து ஜாதகம் படிக்க வருமா அப்படின்னு நான் கேட்கும்போது ஐயா சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப ஆழமாவும் நுணுக்கமாவும் ஒரு நம்பிக்கையும் தந்தது. அப்ப சிடியை வாங்கி ஃபர்ஸ்ட் சிடி வாங்கி நீங்க படிங்கம்மா, அதுல உங்களுக்கு வந்து கண்டிப்பா புரியும், இல்லைன்னா நீங்க சிடியை ரிட்டர்ன் பண்ணிடுங்கன்னு சொன்னார். சார் நான் நம்பிக்கையா சிடியை வாங்கிட்டு போய் படிக்க ஆரம்பிச்சேன். அப்ப படிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த சிடி கிளாஸஸ்ல எவ்வளவு கடினமான விஷயங்கள், ஜாதகம் ஜாதகம் அப்படிங்கிற ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு வருமா? அறிவில்லாத என்னை புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளி மேல் நெறியெல்லாம் புலமாக்கிய எந்த பந்தனை அறுப்பானை அப்படின்னு சொன்ன மாதிரி ஐயாவோட சீரீஸ்ல அவர் நடத்திய விதங்கள் ரொம்ப எளிமையா எங்களை வந்து ஜாதக பலனை ஈஸியா கத்துக்க முடியும் அப்படின்னு உறுதியான நம்பிக்கை தந்துச்சு. அப்புறம் ஐயாவோட சீரீஸை வாங்கி ஒண்ணு படிச்சேன்னு எங்கேயும் அடுத்தடுத்த சீரீஸை இடைவெளி இல்லாம மூணே மாசத்துல நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்க ஆரம்பிச்சு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் படிக்கக்கூடிய அளவுல ஐயாவோட விஷயங்கள் ஆன்மீகத்தை பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் இன்னும் பல கலைகளை பற்றியும் வாழ்க்கையில புரிஞ்சுக்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நுணுக்கங்களையும் கத்துத்தரக்கூடிய அளவுல இருந்தது. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டே இருந்துச்சு. படிக்கிறது மட்டுமே வேலையை வச்சு மூணே மாசத்துல அவர் கொடுக்க இருபத்தி நாலு சீரீஸையும் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு அப்படி முடிக்கும் போது இடைப்பட்ட விஷயங்கள் பலன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீரீஸும் படிக்கும்போது அந்த ஐயா கொடுத்திருக்கிற விளக்கங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுத்து பிறப்பு முதல் இறப்பு வரை நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள், குழந்தை பிறப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்கள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், அவங்க பொருளாதாரம், தொழில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும், அவங்களோட கேரக்டர்ஸ், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ், அவங்க வந்து என்ன மாதிரி பேசுவாங்க, என்ன மாதிரி நடந்துக்குவாங்க இப்படின்னு ஐயா சொல்லிக் கொடுக்க ஒவ்வொரு விஷயம் நாங்க பிளாங்கா உட்கார்ந்துருப்போம். ஐயா எங்க மூளையில வந்து எங்களை பதிய வைப்பார். அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களோட எண்ணங்களும் எங்க சிந்தனைகளும் நேர்கோட்டுல நிற்கும். அந்த அளவுக்கு எங்களுக்கே என்ன கத்துக்கிட்டோம், ஐயா சொல்லுவாரு, கத்துக்கிட்ட விஷயங்களை கத்துக்கிட்டு மறந்துருங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, கத்துக்குவோம் மறந்துடுவோம். ஆனா பலன் சொல்லும் போது ஐயா வந்து இந்த பிரபஞ்ச சக்தியா அவர் அளிக்கக்கூடிய விஷயம் எப்படி சந்திரன் வாழ் வான்மண்டலத்துல இந்த பூமிக்கு வந்து கதிர்களை வந்து ஈர்த்து கொடுத்து பிரபஞ்சத்துல இந்த உலகத்துக்கு கொடுக்குதோ அந்த மாதிரி ஐயாவோட ஆற்றலை, அவரோட எண்ணம், சிந்தனை, அவர் எப்படி ஜோதிடத்தை சொல்லுவாரோ அதை கிரகிச்சு சொல்லக்கூடிய பலன் வந்து எனக்கு வந்து இறைவனும் பிரபஞ்சமும் பசுபதீஸ்வரும் குருநாதரும் கொடுத்த விஷயங்கள். ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா பிரசன்ன சீரீஸ், இது பிரசன்னம் பார்க்கிற முறைகள், இப்படி திருமண பொருத்தம் அப்படின்னு ஐயா ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு சிடி வடிவாக கொடுப்பார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை பிரசன்னம் அப்படின்னு ஒரு இதை படிச்சு முடிச்சோன்னே ஒரு பதினாலாவது சிடி இருக்கும். அந்த பிரசன்னத்தை படிச்சோன்னையே நான் என்ன பண்ணேன்னா, ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு ஐம்பது பேர் இருக்கிற ஒரு வீடு குவார்டர்ஸ்ல வந்து போக வேண்டிய வாய்ப்பு அமைஞ்சது. அங்க போய் அந்த சீரீஸ்ல என்ன கத்துக்கிட்டோமோ, ஐயா வந்து என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை வந்து நான் ஆழமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புவேன். அதுல எந்த ஒரு தயக்கமோ மறுப்போ எனக்கு இருக்காது. அப்ப நான் அந்த சீரீஸ்ல படிச்ச விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு பலன்களும், ஐயா சொன்ன ஒவ்வொரு பலன்களும் வந்து நான் உங்ககிட்ட சொன்னது எல்லாமே ஐம்பது பேருக்கு வந்து அக்யூரேட்டா வந்து பிரசன்னம் சொல்ல முடிஞ்சுது. என்ன விஷயங்கள் நடந்தது, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு என்னால பதில் சொல்ல முடிஞ்சது. அதுக்கு வந்து ஐயா கற்றுக் கொடுத்த விதங்கள். அப்ப கற்றதும் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிறப்பான வகையில ஒவ்வொரு ஜாதகத்தையும் அணு அணுவா ஒவ்வொரு விஷயமா ஒரே தடவை இல்லாம ஒவ்வொரு சீடியிலையும் பல விஷயங்களை பல முறைகள் அவர் கற்றுக் கொடுத்தது வந்து ஒரு ஆழமான நம்பிக்கையும் நல்ல உணர்வுகளையும் நல்ல சிந்தனையும் நல்ல தெளிவான பதில் கொடுக்கவும் கற்றுக் கொடுத்த விஷயங்கள் எங்களுக்கு உதவியா இருந்துச்சு. அதே மாதிரி ப்ரிடிக்ஷன் பலன் சொன்ன விதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பொண்ணு வந்து கல் குழந்தை பிறப்புக்காக அவங்க கேட்டிருந்தாங்க. முதல் பையன் பிறந்திருந்தாங்க. இரண்டாவதுக்கு பெண் குழந்தை கிடைக்குமான்னு என்ன குழந்தை பிறகும்னு கேட்டாங்க. அப்ப அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு பெண் குழந்தைன்னு சொல்லியிருந்தேன். அவங்க சரின்னு பிரசவத்துக்கு முந்தின நாள் பிரசவத்தை உள்ள ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள இருக்கும்போது அவங்க ரிலேஷன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இப்ப சொல்லுங்க என்ன குழந்தை அப்படின்னு கேட்டாங்க. அப்பவும் வந்து இது பெண் குழந்தை தான் சொன்னேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல குழந்தை பிறந்து என்ன பிறப்புன்னு தெரிஞ்சிடும். ஆனாலும் எந்த தயக்கமோ பயமோ இருக்காது. நம்ம ஒரு பலன் சொல்லும் போது நம்ம மனம், எண்ணம், சிந்தனை, ஐயா சொல்லி கொடுத்த விதம், இது எல்லாம் ஒரே சிந்தனையில இருக்கும். அப்ப எந்த தயக்கமும் இருக்காது. நாம என்ன சொல்றோம் நமக்கே தெரியாத அளவுக்கு ஒரு பலன்கள் வரும். அது இறை சக்தியால கிடைக்கக்கூடியது. நாம் ஒரு கருவியா இருந்து மட்டுமே செயல்படுவோமே தவிர ஐயா கற்றுக் கொடுத்த விஷயங்கள் ஏற்கனவே நமக்கு மனசுக்குள்ள இருக்கும். அந்த இறை சக்தி அதை தூண்டிவிடும். அந்த நேரத்தில் அந்த பிரபஞ்ச சக்தியின் வழியாக நம்மை தொடர்பு கொள்ளும் நபர் ஒரு இறைவனாகவே வந்து நம்மை பலன் சொல்ல வைப்பார் அப்படிங்கிறதான். ஏன்னா எனக்குன்றது ஐயா சொல்லி கொடுத்த விஷயங்களும் இறை சக்தியும் சேர்ந்துதான் எனக்கு பலன் சொல்லக்கூடிய விஷயங்களை தந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல ஐயா சொல்லி கொடுத்தது. ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஜாதகம் பாக்குறோம். அப்ப வந்து வெறும் ஜாதகத்தை கொடுத்துட்டு இதுல என்ன பலன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஜஸ்ட் பார்த்தோன்னா என்ன தசாபதி, என்னென்ன விஷயங்கள் எல்லாம், எது மைனஸ் இருக்கு, என்ன பிளஸ் இருக்கு, என்ன விஷயம்லாம் அவங்க லைஃப்ல இப்ப மேஜரா ஒர்க் ஆயிட்டு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஐயா சொல் பல ஜாதகங்கள்ல பல வகைகள்ல அவர் கணிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம கத்துக் கொடுத்ததுனால எதுக்குமே தய தயக்கமோ பயமோ இல்லாம ரொம்ப கேஷுவலா அந்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு திறமை ஐயா வந்து கற்றுக் கொடுத்தார். அதை பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடா இஷ்யூஸ் இருக்கும், பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்ல ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி தலையில பாதிப்புகள் இருக்கும், ஆப்ரேஷன் நடந்திருக்கும், ஆனாலும் வந்து இப்போ வந்து அவர் வந்து அந்த நிலையிலிருந்து கியூர் ஆகிறதுக்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தெரிய வந்தது. அதை வந்து நான் ஓப்பனா அந்த விஷயத்தை தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். அப்புறம் தான் அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஏன்னா எதையுமே சொல்லாம நம்ம கிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து உட்கார்ந்துருப்பாங்க. கரெக்டா என்ன பாயிண்ட்டை சொல்லணுமோ அந்த பாயிண்ட்டை சொல்லக்கூடிய திறமையை வந்து இந்த இறை சக்தி தூண்டி விடும். ஐயா சொல்லி கொடுத்த பாடம் நமக்கு அந்த இடத்த ஊக்குவிக்கும். அப்ப வந்து அதை இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் டைரக்டா ரொம்ப தைரியமா சொல்ல முடிஞ்சது. அப்படி சொல்லும் போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அது ரிலேட்டட் அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்சேன்னா இப்ப இவர் வந்து புழைப்பாரா, டாக்டர்ஸ் வந்து என்ன இந்த மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னாரு. இல்ல கண்டிப்பா இதுக்கான வாய்ப்புகள் இல்ல, அதிகபட்சம் பத்து நாள். அது ஜாதகம் நான் பார்க்க ஆரம்பிச்சு முதல் ஜாதகமே அப்படி இந்த வார்த்தைகளை சொல்ல முடியுது அப்படின்னா அப்ப நம்ம மனம், எண்ணம், சிந்தனை எல்லாமே ஐயா கற்றுக் கொடுத்த பாடத்தை அவ்வளவு உள்வாங்கி நம் நம்மளை மீறி சில செயல்கள் செயல்படுது அப்படிங்கறத உணர முடிஞ்சுது. அதனாலதான் உள்ளுணர்வு அப்படிங்கிற விஷயத்தை நான் ஆணைத்தனமா ஒத்துக்கிறேன். ஏன்னா நாம என்னதான் அறிவார்ந்து அதை படிச்சுட்டே வந்தாலும் ஐயா கற்றுக் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே உள்ளுக்குள்ள இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அந்த விஷயங்கள் தெளிவாக வரணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இறை சக்தி நம் உள்ளுணர்வை தூண்டி நமக்குள்ள இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்த வார்த்தைகளையால் சொல்ல வைக்க வேண்டும் என்று கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால உள்ளுணர்வு அப்படிங்கிற விஷயங்கள். அப்ப இந்த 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 காலத்துல அவங்க வந்து கண்டிப்பா அப்ப டாக்டர் சொல்றாங்க இவங்க பொழைச்சுக்குவாங்க அப்படின்னா சொல்றாங்க, மாத்தி மாத்தி மறுபடியும் சொல்றாங்க நம்ம கிட்ட வந்து கேட்டு. ஆனா எத்தனை தடவை சொன்னாலும் இந்த வார்த்தை இதுதான் அப்படின்னு முதல் பலன். அதை தாண்டி டாக்டருக்கு ஏத்த மாதிரி யாரு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாற வேண்டியதில்லை. அப்ப இந்த மாதிரிதான் பிரச்சனை, அவங்க கண்டிப்பா பிழைப்பது கடினம் அப்படின்னு சொல்ல முடிஞ்சது. அதே மாதிரி ஒரு வாரத்துல இந்த விஷயங்கள் நடந்தது. இது நிறைய விஷயங்களையும் நிறைய ஜாதக பலன்களையும் அவர்கள் குறிப்பிட்ட விஷயங்களை நான் ரெக்கார்ட் பண்ணி நிறைய வந்து டெலிகிராம் குரூப்ல போட்டிருக்கேன். ஏன்னா மற்றவங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா நிறைய விஷயங்கள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ஜோதிடம் அப்படிங்கிறது நம்ம கத்துக்கிட்டே இருக்கிற விஷயங்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம ஜாதகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நம்ம எண்ணங்கள் வந்து அதே சொல்லிடும். நமக்கு முன்னாடி எல்லாம் வந்து என்ன உணர்வுகள் வந்து என்ன உணர்வு நிலையில இருக்குங்கிறத பொறுத்து நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து சரியா செய்யறமான அதுவே நமக்கு வழிகாட்டும். நம்மளோட ஆன்மா, நம்மளோட உயிர், இறை சக்தி நமக்கு எப்பவுமே நமக்குள்ள வழிகாட்டி கொண்டு இருக்கும். என் வாழ்க்கையில வந்து பல விஷயங்களை கத்துக் கொடுத்து மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு என்னை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சத்குரு வலராஜன் ஐயா அவர்களை வணங்கிக் கொள்கிறேன். அவர் பாதம் பணிந்து கொள்கிறேன். இதயம் கூர்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் நன்றி. ஏன்னா முதல் மேடை இருந்தாலும் பயம் இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப அற்புதமா ஐயா அவ்வளோ எங்களை வந்து எல்லாத்தையும் உயர்த்தி பார்க்கறதுக்கு ரொம்ப அவர் தயாரா இருக்காரு. அதுக்கு எங்களோட சிறு முயற்சி. நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடும் முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாருமலம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் என கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சிவாய நம. யாவர்க்கும் மேலாம் அளவில்லா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு யாவர்க்கும் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை. சிவாய நம.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.